சொன்னால் கும்பலா மீனும் கத்தரிக்காயும் போட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக ஒரு குழம்பு வச்சு வடிவாக சாப்பிடுவோம். வெட்டி வச்சிருக்க இந்த கத்தரிக்காய் இதில் போடும். இங்கே வந்து பிலாப்பழம் வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை அரிசி சோறு, பொன்னாங்கண்ணி கீரை வர, இங்கால வந்து நல்லா கத்திரிக்காய் மீன் போட்டால் குழம்பு. கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக அபிங்கி வந்திருக்கு.
நம்ம சாப்பிட்டா
சாப்பிடுங்க உள்ள நல்லா சுடுது. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உண்மையாக இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு சமையல் காணொலி தான் பார்க்க போறீங்க.
ஒவ்வொரு நாளும் சமையல்,
ஒரு நாளும் சமையல் தான், நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம், அதானே முக்கியம் அஸ்மி.
ஓ, படிக்கிறதும் முக்கியம்.
ஓ, படிக்கிறதும் வடிவாக சாப்பிடும், என்னத்துக்கு உழைக்கிற வடிவாக சமைச்சு சாப்பிடணுன்றதுக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக இன்றைக்குமே வந்து நல்ல வடிவாக மண் சட்டி பானையில் வந்து சமைக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனும் கத்தரிக்காயும் குழம்பு.
மீன் குழம்பு.
என்னன்னு சொல்கிற வித்தியாசமாக வந்து மீனும் கத்தரிக்காயும் போட்டு ஒரு நல்ல ஒரு குழம்பு கொண்டு வைக்க போகிறேன்.
இறாலும் காம்பு போட்டு ஒரு குழம்பு வச்சுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பலா மீனும் கத்தரிக்காயும் போட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக ஒரு குழம்பு ஒன்று வச்சு வடிவாக சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லை, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால வந்து நாங்கள் கீரை எடுத்து வச்சிருக்கிறோம். மீன் கறி மற்ற வந்து கீரை வந்து வரைக்கு.
கீரை வர
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து நாங்கள் வந்து புளி எடுத்து வச்சிருக்கோம்.
புளி புளி
இங்கால வந்து கீரைக்கு வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்புக்கு முக்கியமாக வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண்டபடியாக வந்து சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், தக்காளி பழம், ரொம்ப கருவேப்பிலை எல்லாமே வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இங்கால வந்து பாலும் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். பால் பார்த்தீங்கன்னா நான் வளமையாக வந்து குழம்பு கறிகளுக்கு வந்து முதல் பால் ரெண்டாவது பால்னு சொல்லி விடுறேன். எல்லாமே வந்து ஒண்டா போட்டு அப்படியே நல்லா வத்த விட்டுட்டு மீனை போடைக்க வந்து உண்மையிலேயே வந்து எந்த டேஸ்ட் இல்லாத கறியுமே வந்து நல்லா வத்தி வரைக்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நல்லா வத்த விட்டுட்டு மீனை போட்டு நல்ல வடிவாக காய்ச்சி எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த மீனை வந்து நல்லா வடிவாக நாங்கள் வந்து வடிவாக கழுவி வெட்டிட்டு வருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டாக இருக்குன்னு பாருங்க எப்படி இருக்கு இந்த மீன்.
அம்மா
இப்போ போய்
வால் மஞ்சள் கலர்ல இருக்கு.
வால் மஞ்சள் கலரில் இருக்குது. அஸ்மி சொன்ன மாதிரி நல்லா நல்லா இருக்குது மீன். மீனை போய் நாங்கள் வந்து கழுவி எடுத்துக்கொண்டு வரோம்.
எனக்கு இந்த மீன் பிடிக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மீன் வந்து கழுவ போகிறோம். அதை வந்து வடிவாக வாழை இலையில வச்சு கழுவுவோம். ஓகே, வாழை இலையை வந்து வெட்டி இருக்கேன். வாங்க கொண்டு போய் கழுவுவோம். வாங்க இப்போ மீனை கழுவ போகிறோம். வாங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டிக்கு மீன் எல்லாத்தையும் போட்டு இப்போ நாங்கள் மீனை கழுவி எடுப்போம். இந்த ஆள் சட்டிக்கையும் தண்ணி விடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மீனை வந்து மலை மலண்டு வெட்டி கழுவி எடுப்போம். ஏன்னு சொன்னால் இந்த செதில் எல்லாத்தையும் வெட்டிட்டு, செதில் இல்லை என்னது செட்டையா சேசன் முள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு கத்தியால். இந்த மீனுக்கு வந்து பெரிய பெரிய அளவில் செதில் இருக்காது, குட்டி குட்டி செதில் தான் இருக்கும் ஜி. அதை நாங்கள் படி கத்தியால் வெட்டி எடுத்துட்டோம்டா. சரி, எடுத்துட்டு வாயோட சேர்த்து இப்படி வெட்டி எடுத்துட்டு உள்ளுக்கு இந்த பூவோட சேர்த்து எடுப்போம் எல்லாத்தையும், உள்ளுக்கு இருக்கிற குடல் எல்லாம். ஓகே, நாங்கள் வந்து வாழையும் வெட்டுவோம். பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் வந்து மலை மலண்டு வெட்டி கழுவி எடுப்போம்.
எல்லாரும் என்ன செய்றீங்க?
எல்லாரும் மீன் வெட்டுறோம்.
ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க?
அங்க
ஆ
டிரான்ஸ்லேஷன் நடக்கிறபடியா ஒரு கொடுங்க.
ஓகே, இப்போ முதல்ல இருந்த மீன் சின்ன மீன் ரெண்டபடியாக வெட்டியிலே வந்து நாங்கள் ரெண்டாக வெட்டுவோம்.
ரெண்டாவா விட்ட போகிறீங்க? ஆ சார்.
இது பாருங்கள், நல்லா நீட்டாக வந்து மீன் எல்லாத்துக்கும் வந்து கழுவிட்டோம். இதை வந்து இப்படியே துப்புராக்கி துப்புராக்கி எடுப்போம். வெட்டினா பிறகும் இப்படி நல்லா உள்ளுக்கு இருக்கிற இந்த செதில்கள் குடல்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் நீட்டாக கழுவி எடுப்போம்.
பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக வந்து நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மீனெல்லாம் வடிவாக வெட்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து அடுப்பை மூடி அடுப்பில் வந்து சட்டி வச்சிருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த உள்ளியை வந்து நாங்கள் குத்தி எடுப்போம். சட்டி நல்லா சூடாகட்டும். அது மட்டும் நாங்கள் இந்த உள்ளியை வந்து குத்தி எடுப்போம்.
அது மட்டும் உள்ளே அடிச்சு கொண்டே இருப்பீங்களா?
ஓ, சட்டி சூடாக மட்டும் டக்குன்னு உள்ளி அடிக்கலாம் தானே.
சட்டி சூடாக மட்டும்.
உங்களோட ஊர்ல தானே தெரியுமா?
என்னங்க
இந்த ஒன்று ரெண்டா எடுப்போம்.
அம்மா எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
ம், ஜோபுரம் ஸ்கூலில்.
படிச்சீங்களா நீங்க?
உங்கள் பெரியம்மா படித்த ஸ்கூல்லாம் உங்களோட அம்மாவும் படிச்சுவா.
அஸ்மி, உங்களோட அம்மா எங்கே படிச்சா?
நீங்களும் அங்கதான் சேர்ந்து படிச்சிருக்கீங்க. அப்ப நீங்களும் அப்படியா இருக்கீங்க இல்லையே?
உங்களோட அம்மா படிக்கிற நேரம் சரியா? உங்களோட அம்மா படிக்கிற நேரம் உங்களோட அப்பா லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடி
நாங்கள் அங்கே படிக்க நாங்கள் சாலிக்கா
என்னது
படித்த நாங்கள்.
ம்.
என்ன நான் அப்பாட்ட விளையாட்டு சொல்லிட்டேன்.
அடிச்சீங்களா நீங்கள்?
ஆ.
பள்ளிக்கூடத்துல வடிவா படிப்பேன். ஆனா கிளாஸ்ல குழப்படி செஞ்சா மட்டும்தான் அடிப்பேன், அடிப்பாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இதை வந்து நாங்கள் இப்போ குத்தி எடுத்துட்டோம். சட்டி நல்ல வழியாக சூடாகட்டும். மண் சட்டி சூடாக லேட் ஆகும். ஆனால் திருப்பி கீழே இறக்கினா அப்புறம் சூடு இறங்க லேட் ஆகும். ஓகே, நல்லா சூடாகட்டும். நாங்கள் வந்து எல்லாமே செஞ்சு வச்சிருக்கோம் நல்லபடியாக நீட்டாக. சூடாயினோன்னா வடிவாக கறியை வச்சு இறக்குறதான்.
எல்லாம் போட்டு வதக்கி வதக்கி
இங்கால வந்து நாங்கள் கத்தரிக்காயும் வெட்டி எடுப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம்.
விடுங்க.
எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வரட்டும்.
ஆமா ஆமா.
ஓகே, இப்போ வந்து எங்களோட எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு வெந்தயம் போடுவோம். மீன் குழம்புக்கு அந்த நிறைய வெந்தயம் போட்டு இந்த வெந்தயத்தோடயே நாங்கள் வந்து இடிச்சு வச்சிருக்க உள்ளியையும் வந்து சேர்ப்போம். அப்போ சேர்க்கைக்கு வந்து ஒரு வாசம் கொண்டு வரும்.
கடுகு பெருஞ்சீரகம்.
ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் இதுக்குள்ள வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்ப கடுகு சீரகம் எல்லாம் வந்து சேர்ப்போம். நல்லா வந்து தாளிச்சு விடுவோம். ஓகே, இது வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கி வரட்டும். சரி, இப்போ வந்து இதுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அடுத்து வந்து இதுக்கு வந்து நாங்கள் தூள் போட்டுட்டு பால் விடுவோம். பால் விட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். மீன் கத்தரிக்காய் எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து நாங்கள் இதுக்கு உப்பு போடுவோம். போட்டுட்டு நல்லா வந்து இதை கொதிக்க விடுவோம். மூடி விடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் அப்படியே குழம்பு கொதிச்சு கொண்டிருக்க நேரத்தில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் வந்து கத்தரிக்காய் வந்து வெட்ட போகிறோம்.
ஓ இல்லை,
தண்ணியை விட்டு
நீங்கள் படிய மாட்டேங்க.
கத்தரிக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக வந்து நாங்கள் வெட்டி எடுப்போம்.
காய்ச்சிருக்க நான் படியாது படிப்பேன். ம்.
இப்படி பெரிய பெரிய துண்டாக வந்து நாங்கள் கத்தரிக்காய் வெட்டுவோம்.
ம்.
கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக போட்டால் நல்லா இருக்கும்.
இதுல ரெண்டு இதை பண்ணிட்டு வாங்க.
சொன்னால் இதை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வந்து வெட்டி வச்சிருக்கேன். என்னென்னு சொன்னால் அப்படியே மீன் இந்த டேஸ்ட்டும் வந்து இந்த கத்தரிக்காய் இறங்கிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதை வந்து நாங்கள் கொஞ்சம் குழம்பு கொதிச்சோன்னே இதை வந்து போடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே குழம்பு கொதிச்சு கொண்டு வருது. நாங்கள் எல்லா வேலையுமே ரெடியாக செஞ்சு வச்சிருக்கிறோம். அப்படியே எங்களுக்கு வேலை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா பிலாப்பழம் வெட்டினவா, இந்த பிலாப்பழத்தை வந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
என்ன சொல்றது, இப்போ எல்லாமே வந்து பிலாப்பழ சீசன் தானே. அப்போ எங்களோட வீட்லேயும் நல்ல பிலாப்பழம் இருக்கும், சூப்பர் இனிப்பு பிலாப்பழம். அப்பா நட்டு எங்களுக்காக வச்சிருக்கிறேன்.
ஐயா யாரோட கைக்கிறீங்க நீங்க?
உண்மைதான், மரங்கள் எல்லாம் நட்டு வச்சபடியாக தான் இன்றைக்கு நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
தாத்தாக்கு போன் எடுத்தீங்களா?
இல்லாட்டி கடையெல்லாம் வாங்கணும்.
எந்த தங்கப்பழம் தாத்தாக்கு போன் அடிச்சிருக்கிறா?
அது இனிப்பாக இருக்கும். அப்படியே சமைச்சு போட்டு ஒரு என்னன்னு சொல்றது, வாய்க்குள்ள சாப்பிட்டு சாப்பிட்டு சமைக்கிறதே ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
போய் கட் பண்ணிட்டானா? கடவுளே,
அது கூட சொல்ல வேணும். சாப்பிட்டு சாப்பிட்டு சமைக்கிறது.
அக்கா சொன்ன மாதிரி எனக்கு சொல்ல ஆகணும். சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு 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 சமைக்கிறது வேற லெவல். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு பெறட்டும். சாப்பிட்டு பார்த்தீங்களா? எப்படி வாங்க, புட்டுக்கும் பிலாப்பழத்துக்கும் வேற லெவலில் இருக்கும். வேணாமா?
அரிசி மாவு புட்டு.
சூப்பராக இருக்கும் புட்டு பிலாப்பழம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு அப்படியே கொதிச்சு கொண்டு வர நேரத்தில் சட்டி அப்படியே மூடியை திறந்து இதுக்கு மூடியது இதுக்குள்ள வந்து நாங்கள் கத்தரிக்காய் போட போகிறோம். வெட்டி வச்சிருக்க இந்த கத்தரிக்காய் இதுக்குள்ள போடுவோம். போட்டு அப்படியே நல்லா வந்து கொதிக்க விடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் புளி வந்து பாலில் ரெண்டாவது பாலில் கரைச்சி வச்சிருந்தோம் புளி, அந்த இதையும் வந்து இதுக்குள்ள நாங்கள் வந்து விடுவோம்.
நாளைக்கு சொல்லி ஊரு மட்டும் போயிட்டாங்க. கொத்தையெல்லாம் விட்டு இந்த போய்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே புளியும் விட்டு நல்லா குழம்பை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். இன்னும் கொஞ்சம் பத்தி வர விட்டு நாங்கள் வந்து மீனை போடுவோம். மீன் டக்கண்டு அவிஞ்சிடும். வந்து நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து குழம்பு வத்தி வந்து வந்துருக்கு. இப்போ இந்த கட்டத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வந்து மீனை வந்து போடுவோம். நாங்கள் வெட்டி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் வந்து சேர்ப்போம். இப்போ மீனை போடுவோம். போட்டுட்டு நல்லா அப்படியே ஒருக்கா சாதுவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். அது அப்படியே கொதிச்சு வரட்டும்.
ஓகே, நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். பாப்போம் உங்களோட குழம்ப பாருங்க, சூப்பராக வந்து நல்லா குழம்பு வத்தி நல்லா கட்டி தன்மையாக அப்படியே வந்திருக்குது. உங்கள் மீனையும் பாருங்க, நல்லா அவிஞ்சு வந்திருக்கு.
பின்ன வச்சுட்டு போகிறோம்.
இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இங்கே கத்தரிக்காய் பாருங்க, எங்களை கத்தரிக்காய் எப்படி அவிஞ்சு வந்திருக்கண்டு.
மற்ற
சூப்பராக குழம்பு ரெடி ஆகிட்டு பாப்போம். உப்பு புளியெல்லாம் காணுமா?
ஸ்லிம் பிட்டாங்க.
எல்லாமே காணும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் கறியை இறக்கி போட்டு
ஸ்லிம் விட்டாடா அது நான் எடுக்கிற கரெக்டாக
பாருங்க, இறக்கின அப்புறம் இப்படி கொதிச்சு கொண்டிருக்கண்டு.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒன்று
கறியை இறக்கி போட்டு அப்படியே அரைவாசியோட மூடி விடுவோம். அது வந்து அப்படியே ஆறி வரட்டி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அடுப்பில் சட்டியை வச்சு நாங்கள் வந்து பொன்னாங்கண்ணி கீரையை வந்து வறுத்தெடுப்போம். வறுத்தெடுத்துட்டு நல்லபடியாக சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து கீரை வந்து வடிவாக வெட்டி கழுவியாச்சு. இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சிருக்கோம். அடுப்பில் வந்து சட்டி சூடாகட்டும்.
எப்போ பார்த்தாலும் சக்தி செய்யாது.
நான் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகு போடுவோம். கீரைக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போடுவோம். கொஞ்சம் சீரகம்
34.
போட்டு நல்லா வந்து தாளிப்போம்.
34 34. இது என்ன லட்சி ரெண்டு எவ்வளோ ஜீன்ஸ் எடுக்காரு லட்சி ரெண்டு காசு போட்டு மற்ற கடையில் இல்லாமல்
அம்மா எனக்கு தாளிக்கிறேன்டா விருப்பம்.
விருப்பம் அது
போயிட்டு இதை வாங்க. ஷர்ட்டு நல்ல ஷர்ட்டாக வாங்க. செட் போட்டு நல்ல ஷர்ட்டாக இருக்கணும்.
உள்ளியையும் போடுவோம். கொஞ்சம் குத்தி வச்சிருக்க உள்ளி.
நல்ல ம் சரி. இல்லை சொல்லுங்க சார்.
சரியா?
அம்மா நானும் தாளிக்கலாமா?
ம்
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் இந்த கீரையை வந்து போடுவோம்.
ம்
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி
சரி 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 நான் லைன் அனுப்பிட்டேன்னா சரி இப்போ எந்த எடுக்கிறேன்.
போட்டுட்டு தாளிச்சு அப்படியே நல்லா இதை வந்து மூடி விடுவோம். அப்படியே நல்லா அப்படியே கீரை வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். ஓகே, சொன்னால் வந்து எங்களோட கீரையை வந்து அப்படியே தணலில் வந்து அப்படியே வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து மஞ்சள் தூள் போட்டு இதுக்கு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நாங்கள் போடுவோம். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குவோம். ஓகே, இப்போ வந்து எங்களோட கீரை ரெடி ஆகிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்தால் இறக்குவோம். இறக்கிட்டு வடிவா இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கீரையும் வந்து ரெடி ஆகிட்டு இறக்குவோம் இதையும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு, அதாவது வந்து கத்தரிக்காய் போட்டு மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் செய்யணும்னு சொன்னால் போட்டுப்படியாக சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டே. நாஸ்மி இப்போ என்ன செய்ய போகிறோம்?
சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பாடு அப்படியே பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக எங்களோட சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இங்கே வந்து பிலாப்பழம் வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை அரிசி சோறு, பொன்னாங்கண்ணி கீரை வர, இங்கால வந்து நல்லா கத்தரிக்காய் மீன் போட்டால் குழம்பு. ஓகே, இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலாப்பழம், இங்கால வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். போட டாஸ்மி சாப்பாடு.
ஆமாம்,
சாப்பாடை போட்டு கொடுப்போம் அஸ்மிக்கு சாப்பிட்றதுக்கு. கீரை, நல்ல மீன். என்ன அஸ்மி?
மீன் தான்
அஸ்மிக்கு மீன் என்ன பிடிக்குமா?
பள்ளிக்கூடத்தில் மீன் கேட்டு சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றீங்களா குழம்பு? ஓகே, நாங்கள் அஸ்மிதா நீங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கத்தரிக்காய்
மீன் குழம்பு
இப்போ நல்ல கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக அபிங்கி வந்திருக்கு.
நம்ம சாப்பிட்டா
சாப்பிடுங்க உள்ள அப்படியே குழம்பு சாப்பிடுவோமா அஸ்மிதா?
அவருக்கு
ஆ சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
கையை வச்சு சாப்பிடுவோம். இந்த கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சிக்களையும் போட்டு வைக்கலாம். இறைச்சிக்காய் போட்டு பார்த்தா அந்த இறைச்சியோட சுவை எல்லாம் வந்து அந்த கத்தரிக்காய்க்கு இறங்கி இருக்கு. நல்லா இருக்கும்.
மீன் சுவையும் கத்திரிக்காய்
மீன் சுவையும் வந்து கத்திரிக்காயாக.
கத்திரிக்காய் இறங்கி
அப்போ என்ன செய்யும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இப்போ சாப்பிட பார்க்குறோம்.
சுடுது நல்லா.
நான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுட சுட கத்தரிக்காய் மீன் போட்ட குழம்பும் பொன்னாங்கண்ணி கீரை வரையும் வெள்ளச்சோறும். எப்படி இருக்கு அஸ்மி? நல்லா இருக்கா? வாய்க்கு இல்லையே போலடாக்கு. சூப்பராக இருக்கு சாப்பாடு,
சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு.
நல்லா சுடுது. சுட சுட சாப்பிட்றோம் நல்லா இருக்கு. என்ன அஸ்மி, உங்களுக்கு சுடுதா? அள்ளி சாப்பிடுங்க அஸ்மி.
நல்லா சாப்பிட்றேன்.
மீனும் போட்டு கீரையும் போட்டு சாப்பிடுவோம். ம்
அவங்க சோறு சோறு
ஆ என்ன
மீன் குழம்பு டேஸ்டா இருக்கு. சோறும் சாப்பிட
சோறோடு சாப்பிட்டு நல்லா இருக்கா? ஓகே.
நல்லா இருக்கு மீன் குழம்பு.
ம் ஓ நல்லா இருக்கு. நீங்கன்னு சொன்னால் வடிவாக சாப்பிட்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டேன். அதோட வந்து நான் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஸ்டைலில் வந்து என்னன்னு சொல்கிறது, என்னது மீனும் கத்தரிக்காயும் போட்டு நல்ல ஒரு குழம்பு வச்சிருக்கிறேன். மாங்காய் தான் உண்மையாக தேடினான். மாங்காய் வந்து இப்போ வந்து சீசனுக்கு இல்லை, இல்லாட்டி மாங்காய் போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கத்தரிக்காயும் மீனும் போட்டு நல்ல ஒரு குழம்பு, மற்ற வந்து பொன்னாங்கண்ணி கீரை வேற வெள்ளைச்சோறு, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டு மரத்து பிலாப்பழம் எல்லாமே வடியாக சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிட்டு அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். நீங்களும் வந்து இப்படி செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும். நான் உங்கள் சஜி. பாய்.